Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நீட்டமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம், 2 பழுத்த தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணியில் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய், 200 ml oil விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டு காய்கறிலாம். இது கூட காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது கூட கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் 1 கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். 1 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு 2 விசில் வச்சு ஹை ஃப்ளேமில் எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் விட்டு வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் தயிர் வெங்காயம் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.